Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஆம் பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மை என்பது தேவனுடைய சந்ததிகளின் மேலே அது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால், உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை விதமான அவதூறுகள் கடந்து வந்தாலும் தன் தேவன் பேரில் வைக்கிறதான அந்த நம்பிக்கை ஒரு நாளும் அவர்களை பின்னிட்டு போக செய்ய முடியாது. உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே உயர்வை தரும். உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே அங்கீகாரத்தை தரும். உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே மேன்மைகளை கொண்டு வரும். உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே பெரியோர்களுக்கு முன்பதாக மெச்சிக்கொள்ளும்படிக்கு ஒரு காரியங்களை செய்து முடிக்கும். இன்றைக்கும் எத்தனையோ இடங்களிலே உண்மையற்ற நிலையை தேசத்திலே நாம் பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் லஞ்சம், லாவணியம், இதை போன்றதான அநேக காரியங்கள். ஒரு நன்மையை ஒரு ஏழை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தில் உள்ளவர்கள் உண்மையற்ற ஒரு நிலை, லஞ்சம் போன்ற காரியங்களிலே பொருளாசைகளினாலே அவர்கள் தங்களுடைய இருதயத்தை கெடுத்து கொண்டு உண்மையற்ற ஒரு நிலையிலே தங்களுடைய பணியை மேற்கொண்டிருக்கிற காரியங்களை இன்று நாட்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை அறிந்த ஒரு மனுஷன், தேவனை தேடின ஒரு மனுஷன், கிறிஸ்து இயேசுவின் மேல் நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷன், அவன் உண்மையாய் இருப்பான் என்று சொன்னால் அவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் பதிவிட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்று சொன்னால் முதலாவது என்னால் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கிறபடி இது உலக வழக்கச் சொல்லாக இருந்தாலும் உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே இருக்கிற பொழுது அவன் நோயின்றி வாழக்கூடியவனாய் இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையிலே எந்த பலகீனங்களும், எந்த ஒரு வியாதிகளும், எந்த ஒரு காரியத்தை குறித்த ஒரு பயங்களும் அவனை அணுக முடியாமல் அவன் ஓங்கி வளருகிற ஒரு கேதுருவை போல, ஒரு லீபனோனில் உள்ள ஒரு கேதுருவை போல அவன் நிற்கக்கூடியவனாய் இருப்பான்.
உண்மை இருக்கும் என்று சொன்னால் அவ்விடத்தில் எவ்வித பயமும் இருக்காது. உண்மை இருக்கும் என்று சொன்னால் அவர்களை யாராலும் அடக்கவும் முடியாது. உண்மை ஒரு மனுஷனுடைய வாழ்விலே இருக்கும் என்று சொன்னால் அவன் வரும் காரியங்களை குறித்தும் கூட அவன் பயப்படாதிருப்பான். இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலேயும் உண்மை உள்ளவர்களாய் நாம் காணப்படுகிற பொழுது பரிபூரணமான ஆசீர்வாதங்களை, நோய் நொடி இல்லாதபடி, பலகீனங்கள் இல்லாதபடி, அவதூறு நிந்தைகள் சுமராதபடிக்கு நாம் செழித்து வாழ முடியும் என்பதை நான் திட்டவட்டமாக சொல்லுகிறேன். வேதத்தின் அடிப்படையிலே உண்மையுள்ள ஒரு மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும் என்று சொன்னால் நாமும் உண்மையாய் நடப்போம். தேவனுடைய நன்மைகள் அனைத்தையும் அனுபவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து அவர் காப்பாராக. God bless you.